பாருங்கள், இது வந்து குமரன் ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை ஒசூர் பிரான்ச்சில் இருக்கிற நகைக்கடையில் ஒரு செயின் இன்றைக்கி வாங்கினோம். செயினாக கழுத்தில் போடுற மாதிரியான ஒரு நெக்லஸ் மாதிரி. அதனோட பில்லு தான் இது. இதுதான் அதனோட நகை பாக்ஸு. ஸோ இந்த Gold பார்த்தீங்கன்னா மேக்னெட் கையில் இருக்க அந்த மேக்னெட்டு பாருங்கள், இதுதான் அந்த மே மேக்னெட்டு. ஸோ அந்த மேக்னெட் வச்சு இந்த நகை கரெக்டாக இருக்குல்லன்னு செக் பண்ணுறோம். பாருங்கள், அங்கெல்லாம் எதுவும் ஒட்டலை பாருங்கள். பாருங்கள், இதில் ஒட்டுது. ஸோ அந்த பால் மாதிரி இருக்கிற டிசைனில் ஒட்டுது. ஸோ அது வந்து Gold கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று, அதுவும் ஒட்டுது. ஸோ அதுவும் Gold இல்லை. பாருங்கள், அது ஒட்டலை. ஸோ அது வந்து Gold. இது ஒட்டுது பாருங்கள். ஸோ இது வந்து Gold இல்லை. ஸோ அந்த மூணு பால் வந்து மேக்னெட்டில் ஒட்டுது. ஸோ இன்றைக்கி வந்து இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்றைக்கி ஒசூர் ஒசூரில் இருக்கிற ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் ஈவினிங் போய் எடுத்துகிட்டு வந்த ஜுவல் இது. ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தோம் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு. ஸோ அதை அதே சும்மா செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு இன்றைக்கி செக் பண்ணி பார்த்தா, ஸோ இது வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்த மாதிரியே தான் இதுவும் இருக்குது. ஸோ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நல்ல விஷயங்களும் நிறைய வருது. ஸோ அந்த வீடியோ பார்த்ததுனால தான் இதை நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம். ஸோ நாளைக்கு இதை வந்து அந்த கடையில் போய் கேட்குறோம், பார்க்கலாம் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்ட்டு.